வணக்கம். Jayanthi tips n videos. இன்றைக்கி லக்ஷ்மி நரசிம்மரை பற்றி ஸ்லோகம் பார்க்கலாம். பக்தர்களின் கஷ்டத்தை அந்த வினாடியே போக்குகின்ற எந்த எம்பெருமானின் தாயின் கர்ப்பத்தின் மூலம் அவதரித்தால் தாமதமாகும் என்று நினைத்து தூணிலிருந்து அவதாரம் செய்தாரோ, பக்தி அற்றவர்களால் அடைய முடியாதவரும் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பவருமான லக்ஷ்மி நரசிம்மனை சரணாகதி அடைகின்றேன். ராகு காயத்ரி மந்திரம். ரா நாகத்வஜாய வித்மகே பத்ம அஸ்தாய தீமகே தன்னோ ராகு பிரசோதயாத். கேது காயத்ரி மந்திரம். அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ கேது பிரதோ பிரசோதயாத். நாகத்தின் விசேஷமான பெயர்கள். இதை வந்து ஆடி வெள்ளிக்கிழமைகளில் புத்துக்கு பால் ஊற்றும் போது அல்லது நாகருக்கு பூஜை செய்யும் போது, நாக பஞ்சமி வருகிறது அந்த நாளிலும் இல்லை ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையிலும் நாகருக்கு பூஜை செய்யும் போது இந்த விசேஷமான பெயர்களை சொல்லலாம். அனந்தன், வாசுகி, தட்சன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், ம பத்மன், மகாபத்மன். நாகர் திருவடிகளை சரணம். வணக்கம்.